அமைச்சர் உதயநிதியை சுற்று போட்ட பறக்கும் படையினர். பிரச்சாரத்திற்காக ஹெலிகாப்டரில் செல்வதற்காக சென்ற அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஹெலிகாப்டரை நிறுத்தி தற்பொழுது பறக்கும் படையினர் சுற்றி வளைத்து சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த சோதனையில் என்னென்ன ஆவணங்கள் கிடைத்தது, என்னென்ன பணங்கள் கிடைத்தது அப்படின்னு தெரியல. தீவிரமாக நடத்தப்பட்ட இந்த சோதனையில் இப்படி ஒரு தகவல் வந்து வெளியே இருக்குது. அதனைத் தொடர்ந்து பறக்கும் படையினர் அவரை மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் வந்து முக்கியமான நபராக இருக்காரோ எல்லார் இடத்துலையுமே எல்லாரையுமே நிற்க வச்சு பயங்கரமாக சோதனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த டைமு. ஸோ அந்தளவுக்கு பண பரிவர்த்தனை கண்டிப்பாக ஓட்டிற்காக நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து தேர்தல் ஆணையம் நடத்தப்பட்டு, அதனால தான் பறக்கும் படையினர் தீவிரமாக எல்லா இடத்துலையுமே கண்காணிக்க சொல்லி அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு தெரியல. ஏனென்றால் இன்னும் இருக்கக்கூடிய 2 நாட்கள் தான் தேர்தலுக்காக இருக்கிறது. ஆல்மோஸ்ட் பக்கத்தில் நெருங்கிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்காக. எல்லாருடைய ஆதிக்கம் வேறு லெவலில் இருக்குது. எல்லாருமே தரமான முறையில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கிறது இந்த ஒரு நாள் மட்டும்தான். நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவங்களால பிரச்சாரம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பண்ண முடியாது. தேர்தல் பக்கம் நெருங்கிவிட்டால் அதற்கு அலோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கவுங்க தொகுதியில் அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு வாக்குகளை வந்து சேகரிச்சிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ இதனை தொடர்ந்து தற்பொழுது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பறக்கும் படையினிடம் ஏற்கனவே காரில் நடத்தப்பட்ட சோதனையில் பல கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாச்சு. அதை தாண்டி இப்போ ஹெலிகாப்டரிலும் சோதனை பண்ணியிருக்காங்க. ஏன் திடீர்னு அவர் ஹெலிகாப்டரில் செல்வதற்கான காரணங்கள் என்ன என்பதை பறக்கும் படையினர் தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்ட பின்பு அவரை வந்து அனுப்பியதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக அதனை தொடர்ந்து எல்லா தேர்தல் காலத்திலும் சரி எல்லா கட்சியினரும் தற்பொழுது தீவிரமாக பரப்புரையில் ஈடுபட்டு வரும் நிலையில் யார் யாரெல்லாம் எந்தெந்த தொகுதிகள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றத அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மக்களுடைய செல்வாக்கில் மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். தமிழகத்தில் அடுத்த யார் அதிக தொகுதிகளை வெல்ல போகிறாங்க, நாடாளுமன்ற எம்பிக்களாக யார் அடியடிக்க வைக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ கண்டிப்பாக எல்லாருடைய ஆதிக்கம் அதிகளவு இருப்பதால் கண்டிப்பாக யாருடைய வெற்றி யார் பக்கம் போகும், யார் தமிழகத்தை ஆண்ட போகிறாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 39 தொகுதிகளை யாருடைய ஆதிக்கம் அதிகரிக்கப் போகுது என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். முன்ன டைமு திமுக 38 தொகுதிகளை வந்து தமிழ்நாட்டில் வந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து கண்டிப்பாக எந்த டைம் யாருடைய ஆதிக்கம் இருக்க போகுது, எத்தனை தொகுதிகளை திமுக ஜெயிக்க போகிறாங்க, அதேமாதிரி அதிமுகவும் பிஜேபிக்கு பாஜக கூட்டணியும் எத்தனை தொகுதிகள் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலுக்காக இன்னும் இருக்கக்கூடிய 2 நாட்களில் எப்படி மக்களை வந்து கவர போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸோ அதனை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செல்லவிருந்த ஹெலிகாப்டரில் பறக்கப்படையினர் சுற்றி வளைத்து சோதனையில் ஈடுபட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது பறக்கும் படையினரிடம் இரண்டாவது முறையாக சிக்கியதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.